ரஷ்யா பெயரை கேட்டால் அமெரிக்காவே அதிரும். வில்லாதி வில்லன். என்னென்ன வளங்கள் இருக்கு? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிடம் இந்தியா ஆயில் வாங்குவதால் கோபப்பட்டு இந்தியாவிற்கு வரி விதித்துள்ளார். இந்தியாவிற்கு எதிராக அடுத்தடுத்து வரி விதித்து வருகிறார். வரி வாங்கியே நமக்கு இந்த நிலைமை என்றால் ரஷ்யாவின் நிலைமையை யோசித்து பாருங்கள். ஆனால் ரஷ்யாவை பொறுத்தவரை அமெரிக்கா மட்டுமல்ல, ஐரோப்பா மொத்தமும் சேர்ந்தும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ரஷ்யா தற்சார்பு உள்ள நாடு. ரஷ்யாவிடம்தான் உலக நாடுகள் கையேந்தும் அளவிற்கு வளங்கள் இருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரை உலகத்திலேயே மிகப்பெரிய நாடு. ஐரோப்பா மற்றும் ஆசியா இடையே பரந்து விரிந்து கிடக்கிறது. ரஷ்யா சுமார் 17.1 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கின்றது. இது உலகின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் 11% என்று சொல்கிறார்கள். உலகின் இரண்டாவது பெரிய நாடான கனடாவை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு பெரிதாக இருக்கின்றது ரஷ்யா. ரஷ்யாவை நம்மூர் மொழியில் சொல்வது என்றால் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என 5 வகையான நிலங்களும் உள்ளன. அதாவது டன்ட்ரா, தைக்கா மலைகள், சமவெளிகள் மற்றும் பாலைவனங்கள் என பலவிதமான நில அமைப்புகள் உள்ளன. இந்தியாவைப் போல் ஒரே நேரம் ரஷ்யாவில் இருக்கின்றது. ரஷ்யாவில் 11 நேர மண்டலங்கள் இருக்கின்றது. ரஷ்யா ஆர்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் என 3 பெருங்கடல்களை எல்லையாக கொண்டுள்ளது. ரஷ்யா உலகின் பெரிய நாடாக மட்டுமில்லை, மிகப்பெரிய அளவில் பல்வேறு வளங்களை கொண்டிருக்கின்றது. அதனாலேயே அமெரிக்கா மட்டுமல்ல, மொத்த ஐரோப்பாவும் சேர்ந்தாலும் ரஷ்யாவை பொருளாதார தடை மூலமாகவோ ஆயுதங்கள் மூலமாகவோ மிரட்டி ஒன்றும் செய்ய முடியவில்லை. ரஷ்யா உலகின் மிகப்பெரிய எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு உற்பத்தியாளர்களின் ஒன்றாக இருக்கின்றது. சைபீரியா மற்றும் ஆர்டிக் பகுதிகளில் எண்ணெய் வளங்கள் அதிகம் உள்ளன. இது ரஷ்யாவிற்கு அதிகப்படியான அந்நிய செலாவணியை தருகிறது. ரஷ்யாவின் பொருளாதாரத்தில் இது முக்கிய பங்கு வகித்து வருகிறது. அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் தடைகளை விதித்தாலும் இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயுவை தொடர்ந்து வாங்குகின்றன. இது ரஷ்யாவிற்கு பெரிய வெளிநாட்டு வருவாயாக இருக்கிறது. இதுதான் ட்ரம்பின் கோபத்திற்கு காரணமாகவும் இருக்கிறது. எப்படியாவது ரஷ்யாவை முடக்கலாம் என நினைத்த ட்ரம்பிற்கு சீனா மற்றும் இந்தியாவின் முடிவு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் போரில் ரஷ்யா பொருளாதார ரீதியாக சற்று பாதிக்கப்பட்ட போதிலும் சீனாவும் இந்தியாவும் ஆயுள் வாங்கி ரஷ்யாவை வாழ வைப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நினைக்கிறார். அதுதான் இந்தியா மீதான வரி விதிப்பிற்கு காரணமாக உள்ளது. ரஷ்யாவை பொறுத்தவரை கனிம வளங்கள், கடல் வளம், ஆயில் வளம் மட்டும் உள்ள நாடு அல்ல. ரஷ்யா உலகின் மிகப்பெரிய ஆயுத ஏற்றுமதியாளர்களில் ஒன்றாக இருக்கிறது. பல நாடுகள் ரஷ்யாவின் இராணுவ தளவாடங்களை நம்பியிருக்கின்றன. அமெரிக்கா எப்படி ஆயுதங்களை விற்று கோடிகளை குவிக்கிறதோ அதேபோல் ரஷ்யாவும் பல்வேறு நாடுகளுக்கு ஆயுதங்களை விற்று சம்பாதிக்கிறது.
ரஷ்யாவை பொறுத்தவரை வலுவான இயற்கை வளங்கள் மற்றும் பிற நாடுகளுடனான வர்த்தக உறவுகள் வைத்திருக்கிறது. அதுதான் ரஷ்யாவை காப்பாற்றி வருகிறது. ரஷ்யாவுடன் நல்ல உறவில் உள்ள இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகள் அங்கிருந்து தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு வாங்குவதால் ரஷ்யாவை ஒன்றுமே செய்ய முடியவில்லை என்ற கோபத்தில் ட்ரம்ப் இருக்கிறார். இந்தியாவிற்கு 50% வரி விதித்துள்ளார். அப்படியாவது ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் என்று நினைப்பதுதான் காரணம். என்னதான் ட்ரம்ப் மிரட்டினாலும் இந்தியா அதற்கு அடிபணியவில்லை. மாற்று திட்டங்களை யோசித்து வருகிறார். விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தி அமெரிக்கா வரியை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.